Hi friends, welcome to our channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்துட்டு நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோட ஸ்ட்ரகிள்ஸ் அப்புறம் ஹாப்பினஸ் எல்லாமே நான் வந்து என்னோட ப்ளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நான் ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் பர்சனலாக எனக்கும் சரி என் ஹஸ்பண்டுக்கும் சரி ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக ப்ரெக்னென்சி இல்லை, அதை தாண்டியும் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எங்களோட வீடு, எங்களோட ட்ரீம் ஹவுஸ்னே சொல்லலாம். எல்லாருக்குமே சொந்த வீடுங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும்ல. எங்களுக்கும் அது மாதிரி தான். என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு ஒரு வீடு இருக்குது, என் அப்பா அம்மா வீடுன்னு சொல்கிற மாதிரி அவங்களோட அப்பா அம்மா வீடு இருக்குது. பட் நம்ம வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் நமக்குன்னு நம்மளோட சேவிங்ஸில் நமக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு வீடு, நமக்கு பிடிச்ச மாதிரி சின்னதோ பெருசோ ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி தான் நானும் கல்யாணம் ஆன புதுசுலேயே வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன், நமக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிளேஸ், ஒரு அட்மாஸ்பியர் இருக்க மாதிரி ஒரு இடத்துல ஒரு வீடு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் காட் கிரேஸ் எங்களுக்கு இப்போதான் அந்த ட்ரீம் வந்து ரியலாக நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போது வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோவில் நான் வந்துட்டு அந்த வீட்டோட இதுதான் சின்ன சின்ன வேலை, ஒவ்வொரு வேலை நடக்கும்போதும் அதை ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லா வேலை நடக்கும்போதும் நான் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு இருந்தேன். பட் எனக்கு அந்த என்ன சொல்கிறது டைமும் கிடைக்கல, அதுக்கான ஒரு சுச்சுவேஷன்ல இப்போ நான் இல்லை. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வீடு ரொம்ப தூரத்தில் இருக்கும். அங்கேருந்து நான் வந்து நடந்து வந்து இந்த இடத்துக்கு வந்து அதில் எல்லாம் வீடியோஸ் எடுத்து அதெல்லாம் நடக்கிற விஷயமே இல்லை. ஸோ அதனால அப்பப்போ சின்ன சின்ன விஷயங்கள் என் ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து காமிப்பாங்க. வேலை இல்லாத டைமில் என்ன கூட்டிகிட்டு போய் எல்லாமே காமிப்பாங்க, இவ்வளோ நடந்திருக்கு இப்படின்னு சொல்லி எனக்கு அப்டேட் கொடுப்பாங்க எல்லாமே. ஸோ அதனால வந்து போகிற டைமில் அப்பப்போ எடுக்கிற வீடியோஸும் என் ஹஸ்பண்ட் இல்லைன்னா இன்னைக்கு இவ்வளோ வேலை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துகிட்டு வர வீடியோஸும் வச்சு தான் இந்த வீடியோவை நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு ஒரு வீடு. நாங்கள் வந்துட்டு நான் என் ஹஸ்பண்டோட ஹார்ட் ஒர்க், அவங்களோட சேவிங்ஸ், என்னோட சேவிங்ஸ், எங்கள் ரெண்டு பேரோட ரொம்ப ஃபுல் எல்லா விஷயத்தையும் போட்டு நாங்கள் வந்து இந்த வீடு வந்து கட்டுறோம். பட் ஸ்டார்டிங் நாங்கள் ரொம்ப சின்னதாக ஒரு வீடு போதும், ஒரு ஒன் பிஹெச் கட்டிடலாம் அப்படின்னு தான் நாங்கள் ஒரு பிளான் போட்டு வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் அப்படி பிளான் பண்ணாலும் கடவுளோட பிளான் வந்து வேறு மாதிரி இருக்குது. எங்களுக்கு நாங்கள் நினைக்காத மாதிரி ஒரு பெரிய ஹவுஸ், பெரிய ஹவுஸ்னால் என்ன நீங்கள் உடனே எதிர்பார்க்க வேணாம், ஒரு இப்போ ரொம்ப பெருசு அப்படின்னு என்ன சொல்றது, ஒரே ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு த்ரீ பெட்ரூமில் வந்துட்டு த்ரீ பெட்ரூம் ஒரு தௌசண்ட் டூ டூ ஹண்ட்ரட் square ஃபீட்டில் வந்து நாங்கள் ஒரு வீடு கட்டுறோம், த்ரீ பெட்ரூம் வச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த விஷயம் நான் ஷேர் பண்ணது. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் தெரியும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு லாஸ்ட் இயரே சொல்லியிருப்பேன், நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நாங்கள் வீடு கட்டுற பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. பட் சில பல சுச்சுவேஷன்ஸ் அண்ட் கிளைமேட் இந்த மாதிரி ரொம்ப ஹீட் அந்த மாதிரிலாம் இருந்தனால அந்த டைம் வேலை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துச்சு. அதனால ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வச்சு ஃபைனலாக ஏப்ரல் ஏப்ரல் லாஸ்ட்டில் என்னமோ ஸ்டார்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன். அந்த டைம் தான் வீட்டு வேலையை ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் மழை வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சு. திரும்பி இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃபைனலாக இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு ரெசார்ட் தான். இது எதுக்காக ஹோம் ஸ்டே எதுக்காக நாங்கள் புக் பண்ணோம்னா, எங்கள் வீட்டோட நில வைக்கிற ஃபங்க்ஷன் வந்து வந்துச்சு.
ஸோ அதனால என் வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ என்னோட அவங்கள வந்து எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அங்கேயே வேறு நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்க வரும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோஸ் ஹோம் ஸ்டே அப்படிங்கிற வாகமன் போகிற ரூட்டில் தான் இருக்குது. இங்கே தான் வந்து நாங்கள் போனோம். ஸோ அங்கே போயிட்டு என் பேரண்ட்ஸ் வந்தால் கண்டிப்பாக நானும் அவங்க கூட தானே ஸ்பெண்ட் பண்ணோம். அவங்க கூட நானும் போயிட்டேன். என் ஹஸ்பண்ட் கூட அங்கேயே விட்டாங்க. முக்கியமான விஷயம், நீங்கள் யாராவது வாகமன் வந்தீங்க அப்படின்னா கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் வாகமனுங்கிற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. இந்த ரெசார்ட், இந்த ஹோம் ஸ்டே வந்து சூப்பராக இருக்குது. அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் தான். இது தவிர நமக்கு ஃபுட் ஏதாவது வேணும்னா அவங்க கிட்டே அந்த ஓனரோட வீடுமே கிட்ட தான் இருக்கும். ரொம்ப ஃப்ரெண்ட்லி அவங்க. ஒரு சேச்சி ஒரு சேட்டன் இருப்பாங்க, ரெண்டு பசங்க வேறு இருக்காங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லி அவங்க. நமக்கு எல்லா ஃபுட்டும் அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் யாராவது இங்கே வந்தீங்கன்னா இந்த ஹோம் ஸ்டே வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் எங்கள் மிங்கு நீங்கள் பார்ப்பீங்க. எங்கள் அம்மா வரும்போது மாம்பழம், இளநீ இந்த மாதிரி எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி, சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வெளியே இருந்தே சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எங் நாங்களும் வந்துட்டு மாம்பழம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஹாப்பியாக அன்றைக்கி நைட்டு தூங்கிட்டு, எங்கே போனாலும் முக்கியமாக எங்கள் மிங்குவை கொண்டு வந்துடுவோம். மிங்கு நீங்கள் பார்ப்பீங்க, எங்கள் நாய்க்குட்டி. நெக்ஸ்ட் டே வந்து நேராக வந்து எங்கள் வீடு வேலை நடக்கிற பிளேஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ என் ஹஸ்பண்டோட வீடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரப்பர் ரப்பராக இருக்கிற ஒரு ஃபாரஸ்ட்டோட இடையில வீடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் அந்த வீடு எனக்கு எப்போவுமே பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லுவேன். ஒத் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் இப்படி இருக்காது. அடுத்தடுத்து வீடு இருக்கிற மாதிரி பிளேஸில் தான் எல்லாருமே வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துட்டு அந்த பிளேஸில் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்காம இருந்துச்சு. ஸோ இப்போ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அடுத்தடுத்து ஃபுல்லாக வீடு இருக்கிற மாதிரி ஒரு ஏரியாவில் வந்துட்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கான ஒரு இடம்லாம் வாங்கி ரெடியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் எங்களோட சேவிங்ஸில் ஒரு வீடு வந்து போடுறோம். ஸோ அந்த வீட்டு பக்கத்துலேயே எங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸில் ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸும் இருக்குது. ஸோ அன்னைக்கு வந்துட்டு ஜஸ்ட் ஃபால்ஸ் மட்டும் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து அன்னைக்கு எங்களுக்கு எர்ணாகுளம் போக வேண்டியது. ஸோ அங்கே போயிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் டே அவங்க ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபால்ஸ்க்கு வந்து குளிக்கிறது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு அப்படியே வந்து அன்னைக்கு அவங்க ஒரு மார்னிங் ஒரு லெவன் போல் வந்து ஊருக்கு கிளம்பி நாகர்கோவில் வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ வந்து சூப்பராக ஹாப்பியான ஒரு டேவாக இருந்துச்சு அன்னைக்கு வந்துட்டு. ஸோ நீங்களும் I hope நீங்களும் வந்துட்டு இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக நீங்களும் கேரளா வந்தால் இந்த பிளேஸ் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. இந்த ஃபால்ஸ் மட்டும் இல்லை, இதை இதை விட பெரிய ஃபால்ஸ் எல்லாமே பக்கத்துலேயே நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே. ஸோ கண்டிப்பாக வாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.